ஐயா அமித்ஷா ஐயா மீட் பண்ணி ஆகணும். சிவாய நம நம சிவாய. இறைவன் மீது ஆணை, இது கடவுளோட கட்டளை. இதை நான் பண்ண வந்திருக்கேன் கடவுளோட ஆசீர்வாதத்தோட. அதாவது இதை நடத்தி போய் யாரோட திட்டுவாங்க.
தம்பி, அவனுக்கு ஒரு ஆட்டோ கொடு.
ஆட்டோ தம்பி இங்க வாப்பா.
ஐயா அவன் சவாரி ஆட்டோ வந்து
கொஞ்சம் பின்னாடி எடுக்கலாமே, பின்னாடி வாங்க, வண்டியில உட்காருங்க.
எந்த வண்டியில?
ஆட்டோ, நம்ம வந்த ஆட்டோல உட்காரலாம். வாங்க வாங்க, வந்த ஆட்டோல உட்காரலாம். வாங்க
நான் வரவே மாட்டேன், நான் வரமாட்டேன். எந்திரிங்க எந்திரிங்க. அப்பாயின்மெண்ட் இல்லாம பார்க்க முடியாதுல. விஐபி வந்திருக்கு டைம், உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இருங்க இருங்க இருங்க, நானும் ஒரு விஐபி தான்.
உனக்கு நல்லா தெரியும்பா,
போய் அமித்ஷா
ரைட், ஓகே,
உனக்கு நல்லா தெரியும்.
கிட்ட சொல்லுங்க, இந்த வீடியோ அமித்ஷா கிட்ட போட்டு காமிங்க. ஒரு நிமிஷம் இருங்க, அவர்கிட்ட போய்
நீங்க வாங்க, எந்திரிச்சு.
இங்க வாங்க
போட்டு காமிங்க. ஐயா
வாங்க வாங்க, உள்ள வாங்க, நீ வாங்க.
அமித்ஷா जी की मैं एक बात बोलती हूँ, बम बोले
வாங்க வாங்க, உட்கார். பை எடுப்பா. வாண்ணா வாண்ணா வாண்ணா, நம்ம
भोलेनाथ की जय हो।
வாங்க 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 சார்.
अमित शाह जी आपकी बात करनी है, भगवान से आशीर्वाद है, अच्छा होने वाले हैं।
வாங்க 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 உட்காருண்ணா. அப்படியே தடுக்காதீங்க தடுக்காதீங்க.
என்ன டென்ஷன் பண்றீங்க ஐயா? என்ன டென்ஷன் பண்றீங்க ஐயா? அடியேன் திரிவேணிகிரி சிவகுரு தட்சிணா காளிங்க நாகராஜ அவதாரம். நான் அமித்ஷா ஐயாவை பார்க்க வந்திருக்கேன். அதாவது இப்போ கட்சி வந்து அவர் ஒரு முக்கியமான டிசிஷன் முடிவு எடுக்கிறதுக்காக இருக்காரு. அந்த முடிவு சரியான முடிவா இருக்கணும், நாட்டுக்கு நல்லதா இருக்கணும், நாட்டுக்கு நன்மை செய்யற முடிவா இருக்கணும். சரியா? ஒரு முக்கியமான நாட்டுக்கு நல்லாட்சி, தமிழரோட ஆட்சி. முருக யுகத்துல முருகன் ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வந்திருக்கிறான். இப்போ இங்க அமித்ஷா ஐயா வந்திருக்கிறாரு. அவரை சந்திச்சு ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும். என்ன செய்தின்னா, அமெரிக்கால டொனால்ட் ட்ரம்ப் டாரிஃப் வார் அறிவிச்சிருக்காரு. அது இன்னும் பாதகமும். ஆனா ட்ரம்ப் சைனாவை எதிர்க்கிறது உறுதி. அவரு சைனாக்கு அகெயின்ஸ்டா இருக்காரு. அப்ப சைனா நம்ம பகச்சுக்கிட்டோம்னா அது பேரழிவுதான் உலகத்துக்கு. அப்போ இந்தியா எந்த ஸ்டாண்ட்ல நிக்கணும்? இந்தியா சைனாவோட நிக்கணுமா, அமெரிக்காவோட நிக்கணுமா? இது மிகப்பெரிய கேள்வி இல்லையா? இந்தியா அமெரிக்காவோட நின்னா சைனா ஸ்ரீலங்கால அம்பன் தோட்டா துறைமுகம்னு இருக்கு. அந்த அம்பன் தோட்டா துறைமுகம் சைனாவோட கண்ட்ரோல்ல இருக்கு. அது டைரக்டா தமிழ்நாடு அட்டாக் பண்ணும். சைனாவை நம்ம பகச்சுக்கிட்டோம்னா அவங்களோட வார்ஷிப்பை ஸ்ரீலங்கால இருக்கிற அம்பன் தோட்டால வந்து நிறுத்தும். மிகப்பெரிய ப்ராப்ளம் ஏற்படும். நாம இது மட்டும் இல்லாம இப்போ தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை? அரசியல், அரசியல் மாற்றம் தேவைன்னு எல்லாருக்குமே தேவை இல்ல. கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ சாத்தானுக்கு அடிமை வேலை செய்யறாங்க.